Hi M S hi YouTube channel நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீர்கள்? நம்மளுடைய சேனல் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவோட ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனில் போய்கிட்டு இருக்கு. இந்த சேனலில் இருக்கிற சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் மிக்க நன்றி. புதுசாக யாராவது நீங்கள் இந்த சேனல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் ஒரு பெல் இருக்கும், அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் ஆல்னு கொடுத்தீங்கன்னா நான் கொடுக்குற எல்லா வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இன்றைக்கி ஒரு குறைந்த முதலீட்டில் ஒரு நல்ல லாபம் தரக்கூடிய ஒரு business பற்றி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லாருக்குமே வந்து சம்பாதிக்கணுங்கிற ஒரு ஆசை இருக்குங்க. அது ஒரு எளிமையான தொழிலாக இருக்கணும், ரிஸ்க் இருக்கக்கூடாது, போட்ட முதல்ல வந்து உடனே எடுத்துடணும், இந்த மாதிரியான ஆசைகள் நியாயம்தான். ஆனால் அதற்கு வந்து தேவை நம்மளுடைய அனுபவமும் ஆர்வமும். இன்றைக்கி ஏகப்பட்ட இடத்துல வேலைக்கு போயிட்டுருக்கிற எல்லாருமே நினைக்கிறது என்னடா வாழ்க்கை, நம்ம இந்த வேலையை விட்டு சொந்தமாக ஏதாவது பண்ணலாமே, அவர் பண்ணியிருக்கார் ஜெயிச்சிருக்கார், இவர் பண்ணியிருக்கார் ஜெயிச்சிருக்கார், நம்ம நிறைய பார்ப்போம். பட் நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னா அதற்கான சரியான நேரமும் காலமும் நமக்கு வர வேண்டும். அப்படி ஒரு நேரம் காலம் வந்தால் நீங்கள் இந்த தொழிலை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியும். அப்படி என்ன நான் உங்களோட அந்த தொழிலை பற்றி சொல்ல போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிறு தொழில் தாங்க. அது எப்படி வெற்றி பெறுவது, பெரிய தொழில் எப்படி வெற்றி பெறுவது அதெல்லாம் கிடையாது. தொழில்னா எப்படி நம்ம வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அந்த தொழிலில் நமக்கு ஆர்வம் இருக்கணும், அந்த தொழிலை பற்றின அனுபவம் இருக்கணும், தொழில் மேலே அக்கறை இருக்கணும், அதே மாதிரி டைம் மேனேஜ்மெண்ட் இருக்கணும், குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் இருக்கணும். நம்ம ஏற்கனவே ஏகப்பட்ட வீடியோவில் சொல்கிற ஒரே விஷயந்தான். பட் இப்போ அந்த தொழிலை பற்றி நம்ம இப்போ டீட்டெயிலாக பார்க்கணும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் குறைந்த தொகையை வைத்துக்கொண்டு அதிக லாபத்தை தரும் தொழில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய பயிறு வகைகள். அதாவது நம்ம அன்றாடம் தேவைப்படுத்தக்கூடிய ஃபுட் இண்டஸ்ட்ரியிலிருந்து வரக்கூடிய பயிர் வகைகள். குறைவான முதலீட்டில் தொழிலை ஆரம்பித்து நிறைய லாபம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா, இப்போதுள்ள சூழ்நிலைக்கு நமக்கு ஃபுட் இண்டஸ்ட்ரியில் வந்து நல்ல ஒரு பேர் எடுக்கணும் அப்படின்னா இந்த தொழில் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். தொழிலு அதாவது தொழிலை பொறுத்த வரைக்கும் பயிர் வகைகளை நாம் வந்து அதிகமாக சமையலுக்கு உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையலுக்கு கட்டாயம் பார்த்திங்கன்னா பயிர் வேணும். அதாவது தட்டைப்பயிர், பாசிப்பயிர், கொள்ளு, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, இந்த மாதிரியான வகைகளான பயிர்கள் நம்மளுடைய சமையலில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அதிலும் குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டில் பயிர்களோட தேவைகள் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிறது. மேலும் இதில் சந்தையுடைய மதிப்பு இன்னும் அதிகமாக இருக்கிறது. மக்களுக்கு எப்போதுமே வந்து இது உபயோகப்படக்கூடிய ஒரு பொருள். நம்ம வீட்லேயே ஆகட்டும், பக்கத்தில் எங்கேயாவது ஒரு பக்கம் இந்த பொருள் டெய்லியும் கம்பல்சரி யூஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட், ஃபுட் இண்டஸ்ட்ரியுடைய மெயின் ப்ராடக்ட்ஸ்.
இதனுடைய டிமாண்ட் பார்த்தீங்கன்னா எப்பவுமே இருந்துட்டு இருக்குங்க. எந்த விதமான ஒரு டவுட்டும் உங்களுக்கு வேண்டாம். இந்த தொழில் பண்ணணுமா அப்படிங்கிற டவுட்டே உங்களுக்கு வேண்டாம். எப்படி பண்ணணும் என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். பட் இந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா பயிர் வகைகளை மொத்தமாக வாங்கி விற்கக்கூடிய வியாபாரத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். முதலீடு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு தொழிலுக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு முதலீடு இல்லாமல் அந்த தொழிலை ஆரம்பிக்க முடியாது. அது பணமாக இருக்கலாம், நம்மளுடைய மூலதனமான மூளையாக இருக்கலாம், நம்மளுடைய நேரம் காலமாக இருக்கலாம். நம்ம நேரம் காலத்தை முதலீடு வைப்பது பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் எம்ப்ளாயாக இருப்போம். மூளையை முதலீடாக வைக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஐடி சாஃப்ட்வேர்லாம் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய பர்சன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இன் இன்டெலிஜென்ஸ் வந்து மூளையை அடமானம் வைத்து தொழில் தொடங்குவாங்க. பண முதலீடுங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மாதிரி வணிகர்கள் பண்ணக்கூடியது தான். பணத்தை முதலீடாக வச்சு ஒரு தொழில் தொடங்குவாங்க. இந்த தொழில் தொடங்குவதற்கு முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு இது வந்து அப்ராக்சிமேட் கால்குலேஷன், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஷாப் அட்வான்ஸு, லைசன்ஸ் வாங்குவதற்கான முதலீடு, பயிர் வாங்குவதற்கான முதலீடு என குறைந்தது என்னுடைய கால்குலேஷனுக்கு ஒரு நாலு லட்ச ரூபாயிலேருந்து அஞ்சு லட்ச ரூபா வரைக்கும் இதுக்கு தேவைப்படும். முதலீடு அதிகம்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டில் வந்து பல வந்து நிதி நிதி திட்டங்கள் கொண்டு வந்திருக்காங்க, ஃபினான்சியல் லோன் ப்ராசஸ்ஸு. அதில் ஏதாவது உங்களுக்கு இந்த கேட்டகிரி, இந்த பயிர் கடன், பயிர் வாங்கி விற்கக்கூடிய தொழிலுக்கு ஏதாவது லோன் கிடைக்குமான்னு நீங்கள் பேங்க்கில் அப்ரோச் பண்ணுங்கள். கையில் காசு இருக்கிறவங்க டைரெக்டாக முதலீடு பண்ணலாம். உங்களிடம் ஏற்கனவே வந்து ஒரு வேளை கடை இருக்குது, அதில் நான் இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன்னா இது ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். எந்த ஒரு முதலீடும் அதிகமாக தேவைப்படாது. பயிர்கள் வாங்குவதற்கான முதலீடுகள் மட்டும் தேவைப்படும். கடை இல்லாதவர்கள் வாடகைக்கு கடை வாங்கி செய்யலாம். இதை விட முக்கியமான ஒரு விஷயம், நீங்கள் கடை நீங்கள் கடை வைக்க போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா எங்கே வைக்க போகிறீங்க அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக முடிவு பண்ணணும். மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிற இடம் அல்லது உங்கள் தொழிலுக்கு போட்டி இல்லாத இடம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்த நீங்கள் செலக்ட் பண்ணணும். இதுதான் இந்த தொழிலுக்கு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இந்த தொழிலுக்கு மூத முதலீடை பற்றின விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டேன். எப்படி எந்த இடத்துல வைக்கணுங்கிறது உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் ஏன் உங்ககிட்ட இதை ஷேர் பண்ணுறேன்னா, வீடியோ பார்த்துட்டு நம்ம ஏதோ ஒரு இடத்துல கடை வைக்கணும்னு சொல்லக்கூடாதுன்னா இந்த பர்டிகுலர் லைனை வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கடை வைக்கக்கூடிய இடம் போட்டிகள் இல்லாத இடமாக இருக்கணும், மக்கள் கூடும் இடமாக இருக்க வேண்டும். அது கொஞ்சம் நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஒரு சிலர் வீட்லேயே ஹோல்சேலாக வச்சு பண்ணுறேன்னு நினைக்கிறவங்க பண்ணலாம் தாராளமாக. கடை வந்து கொஞ்ச நாள் கழித்து டெவலப் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு. ஒரு சிலர் டோர் டெலிவரி பண்ணலாம், எல்லா பயிரையும் வாங்கி நான் இந்த மாதிரி சேல் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு வீட்டுக்காக கூட நீங்கள் கொடுக்கலாம். பட் இதில் என்ன விஷயம்னா, கடை அப்படிங்கிறது மக்கள் கூடுகிற கூடுற இடமாக இருந்தால் நம்மளுடைய தொழில் ஒரு நல்ல நிலைமையை அடைய கூடிய சீக்கிரம் அடைய வாய்ப்புள்ளது. ஓகே, இப்போ இந்த தொழிலுக்கு என்னென்ன ஆவணங்கள், டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படும்? இது வந்து ஒரு ப்ராஃபிட்டபிள் business. இந்த தொழிலுக்கு நமக்கு கண்டிப்பாக ஜிஎஸ்டி நம்பர் தேவைப்படும். இதை வந்து நீங்கள் உங்களுடைய அருகில் உள்ள பொது இ சேவை மையம் மூலமாக ஜிஎஸ்டி வந்து அப்ளிகபிள் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு ஒரு ஆடிட்டர் தெரியும் அப்படின்னா அவர் மூலமாகவும் பண்ணிக்கலாம். இல்லை உங்களால் பண்ண முடியும் அப்படின்னா நீங்களும் பண்ணலாம். சரியான முறையை கையாள வேண்டும். அதாவது ஜிஎஸ்டி வைத்துக்கொள்வது ரொம்ப முக்கியம். உடைக்கப்படாத பருப்பு வகைகளுக்கு ஜிஎஸ்டி கிடையாது, அது உங்களுக்கே தெரியும். ப்ராசஸிங்குள்ளே போனால் தான் அது ஜிஎஸ்டிக்கு அப்ளிகபிள். நீங்கள் ஒரு பிராண்ட் கிரியேட் செஞ்சு பருப்புகளை விற்பனை செய்ய போகிறீர்கள் என்றால் உங்களுக்கு ஜிஎஸ்டி அஞ்சு பர்சன்ட் வரை ஆகும். உண்ணக்கூடிய உணவுப் பொருள் வந்து நம்மளுடைய உணவுப் பொருள் வந்து ஃபுட் இண்டஸ்ட்ரியை சேர்ந்தது, அதாவது எஃப்எஸ்எஸ்ஏஐ எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு நம்ம வருவோம். இது வந்து ஃபுட் லைசன்ஸ் ஆகும். அதோடு மட்டும் இல்லை, நீங்கள் இதை வந்து வாங்கி விற்கிறனால ட்ரேட் லைசன்ஸ் கண்டிப்பாக வாங்க வேண்டும். ஸோ இப்போ நமக்கு தேவை G S T, food licence, trade licence. பருப்பு வகைகள் நீங்கள் வந்து விவசாயிகளிடமிருந்து டைரெக்டாக வாங்கலாம், அல்லது இன்டர்மீடியட்லேருந்து டைரெக்டாக வாங்கலாம், அல்லது மொத்த வியாபாரிகளிடமிருந்து நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். நீங்கள் யாரிடம் வாங்க போவதாக இருந்தாலும் பொருளின் தரத்தையும் நிறுவனத்தையும் அந்த பர்சனையும் பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த பொருளை வாங்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஓகே, இப்போ நம்ம முதலீடை பற்றி பேசியாச்சு, என்னென்ன டாக்குமெண்டேஷன் பேசியாச்சு. அடுத்து மார்க்கெட்டிங். எந்த ஒரு தொழிலுக்குமே விற்பனை சந்தை, மார்க்கெட்டிங் டெக்னாலஜி தெரிஞ்சால் மட்டும்தான் அந்த தொழிலில் நம்ம நிலை நிற்க முடியும். எளிமையான தொழில், எந்த தொழிலாக இருந்தாலும் அதற்கு மார்க்கெட்டிங் ரொம்ப முக்கியம். எனவே நம்ம வந்து என்ன பண்ணால் லோக்கலில் ஒரு சேனல்லையோ அல்லது ஒரு பேனரோ ஒரு நோட்டீஸோ ஏதாவது ஒரு வழியில் வந்து நம்ம நம்மளுடைய பொருட்களை பற்றின விஷயங்கள் மக்களிடம் கொண்டு போய் சேர்த்த வேண்டியது நமது மார்க்கெட்டிங் பிளான். அதே மாதிரி இப்போ இருக்கிற இணையதள வசதியை பயன்படுத்தி கூட நீங்கள் உங்கள் தொழிலை டெவலப் பண்ணிக்கலாம். இந்த தொழில் வந்து அதாவது இந்த தொழில் ஆஃப்லைனில் மட்டும் இல்லைங்க, நீங்கள் ஆன்லைனில் கூட இன்றைக்கி செய்யலாம். கிட்டத்தட்ட இ காமர்ஸ், அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரியான நிறையா வலைத்தளங்கள் மூலமாக உங்களுடைய சுத்தமான அந்த பயிர் வகைகளை ஆன்லைன் மூலம் டெலிவரி பண்ணுறதுக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் இன்றைக்கி ரெடியாக இருக்குது. ஓகே, இப்போ மார்க்கெட்டிங்கும் உங்களுக்கு நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டேன். லாபம், இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்கள் கடையை எங்கே வச்சுருக்கீங்கிறத பொறுத்து தான் லாபம். நீங்கள் எப்படி மார்க்கெட்டிங் செய்தீங்களோ அதை பொறுத்து தான் லாபம். உங்களுடைய நடவடிக்கை, உங்களுடைய குவாலிட்டி, உங்களுடைய குவான்டிட்டியை பொறுத்து தான் லாபம். பட் நீங்கள் அந்த பயிருக்கான மார்க்கெட்டிங் வந்து பயிரோடைய தரத்துக்கு நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. துவரம்பருப்பு அது அதோடைய தன்மையை காட்டும், பாசிப்பயிர் அது அதோடைய தன்மையை காட்டும். நீங்கள் எப்படி அதை மூவ் பண்ணி சேல் பண்ணி டார்கெட் பண்ணுறீங்க அப்படிங்கிறதா இன்றைக்கி தொழிலில் முக்கியமான அம்சம். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய பர்சனலான ஒரு ஒப்பீனியன், நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சந்தோஷம். ஆனால் அந்த தொழிலுக்கான ஒரு வரைமுறையை வர எடுத்துக்கொண்டு அதோடைய தன்மையை மாறாமல் நீங்கள் அந்த தொழிலை செய்தால் கண்டிப்பாக உங்களால் தோல்வியை சந்திக்க வாய்ப்பு கிடையாது. எப்படி பார்த்தாலும் ஒரு தொழிலை பொறுத்த வரைக்கும் நமக்கு தோல்விங்கிற ஒரு விஷயம் வருது அப்படின்னா அதற்கு முழு முழு காரணம் நம்ம தான் அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அந்த தொழிலை மறுபடியும் கண்டினியூ பண்ணணும். ஒரு ரெண்டு மாதம் ஒரு தொழில் பண்ணுறது, அது லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி அடுத்த தொழில் போகிறது, அது லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லி ரெண்டு மாதம் கழிச்சு வேற ஒரு தொழில் பண்ணுறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா காலங்கள் கடந்து போகுமே தவிர உங்களுக்கால் நிலையாக நிற்க முடியாது. எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் நீங்கள் எப்படி பண்ண போகிறீங்கிறதா ரொம்ப முக்கியம்.
இப்போ நான் சொன்ன இந்த பயிர் வகைகளை மொத்தமாக வாங்கி விற்க போகிறீங்களா, இதை கடை வைக்க போகிறீங்களா, இல்லை வீட்டில் வச்சு விற்க போகிறீங்களான்னு நீங்கள் முடிவு பண்ணுங்கள். இந்த தொழில் முதல்ல உங்களுக்கு செட் ஆகுமான்னு முடிவு பண்ணுங்கள். இப்போ நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கிங்க. மறக்காமல் எங்கள் சேனலோடு இணைந்திருங்கள். மீண்டும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.